இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
டாஸ்மார்க் ஊழல் ஏகப்பட்ட பேர் சிக்குகின்றனர். முன்னாள் அமைச்சர்களுக்கும் தொடர்பு. அமலாக்கத்துறை வெளியிட்ட அதிரடி ஆதாரங்கள், அசத்தல் வாதங்கள். அதை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. முந்த நேத்து டாஸ்மாக் நிறுவனமானது தன்னுடைய வாதத்தை வச்சுது. நேத்து அமலாக்கத்துறை தன்னுடைய வாதத்தை வச்சுது. தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்ன, ஏன் டாஸ்மாக் நிறுவனத்தில் போயிட்டு நம்ம சோதனை செய்தோம், அதையெல்லாம் தாண்டி ஊழல் எப்படி நடந்திருக்கிறது, நாங்கள் சோதனை செய்வதற்கான ஆதாரங்கள் எங்கே கிடைத்தது, எல்லாவற்றையும் புட்டு புட்டு வச்சிருக்காங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்திருக்கக்கூடிய ஊழல் 1000 கோடி மட்டும் கிடையாது, இன்னும் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஆதாரத்தை எல்லாம் ஒவ்வொன்றா அடுக்கியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் முன்னாள் அமைச்சர்கள் இருந்து இந்நாள் அமைச்சர்கள் வரைக்கும் சிக்க போறாங்க. ஆணிவேர்லிருந்து ஆட்டங்கண்டு எடுக்கிறது. சரி வாங்க, நேற்று வைத்த வாதம் என்னவென்று விரிவாக பார்த்து விடலாம். அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு கோரிக்கை, இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்களோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு, முதல்ல டாஸ்மாக் நிறுவனத்தின் சார்பில் யார் ஆஜரானாங்க அப்படின்னு பார்க்கின்ற போது PS Raman, தமிழக அரசாங்கத்துடைய மூத்த வழக்கறிஞர். அமலாக்கத்துறைக்கு யார் ஆஜரானாங்க அப்படின்னு பார்க்கின்ற பொழுது கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் ராஜு அவர்கள் ஆஜரானாங்க. பிறகு டாஸ்மாக் நிறுவனத்துக்கு இன்னொரு வழக்கறிஞர் ஆஜரானார், அவர் விக்ரம் சௌத்ரி. இந்த 3 பேருக்கு இடையில தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாதங்கள் நிகழ்ந்தது. முதல்ல டாஸ்மாக் நிறுவனத்தின் சார்பில் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் நிறுவனத்துக்கு களங்கத்தை உண்டாக்கி இருக்கிறது. மறைமுகமாக தமிழக அரசாங்கத்தினுடைய பெயருக்கும் களங்கத்தை உண்டாக்கி இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை ஆய்வு நடத்தினது களங்கம் ஏற்பட்டு போச்சுன்னா தமிழகத்தில் பெண்களுக்கான பாலியல் வன்முறைகள் நடக்கிறது. அப்படி பாலியல் வன்முறைகள் நடக்கின்ற பொழுது அது யாருடைய பெயரை களங்கப்படுத்தியிருக்கிறது, அதெல்லாம் தமிழக அரசாங்கத்துக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அன்றாடம் பெண்களுக்கு எதிரான நடக்கின்ற குற்றங்களை நீதிமன்றம் உன்னிப்பாக கவனிக்கிறது என்ற விஷயமானது இதன் மூலமாக புலனாகிறது. ஏதோ டாஸ்மாக் நிறுவனத்தில் போய் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தினா மானம் போச்சுன்னு கத்துறீங்களே, அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த பாலியல் துன்புறுத்தல் அதன் மூலமாக தமிழக அரசாங்கத்துக்கு மானம் போலையா அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் 30 லட்சம் ரூபாய் ஊழல் நடந்திருந்தாவோ இல்லை அதற்கு மேலே ஊழல் நடந்திருந்தா மட்டும்தான் ரெய்டு நடத்த முடியும். ஆனால் அவங்க பாருங்க, அங்கங்கே பல கடைகளில் 2000 ரூபா 3000 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் நடந்திருப்பதாக எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்குது. ஸோ இந்த சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் போலீஸ்காரங்களே நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இதற்காக அமலாக்கத்துறை மெனக்கிட்டு வந்திருக்கு பாருங்க, அவங்க சட்டத்தை மீறி செயல்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கத்தின் சார்பில் வாதத்தை வச்சாங்க. அதுக்கு அமலாக்கத்துறை என்ன சொல்லிச்சுன்னு கேட்டிங்கன்னா, 2023 வரைக்கும் அமலாக்கத்துறையினுடைய அதிகாரம் சட்டப்பிரிவு 17 படி 30 லட்சம் தான் ஓகே. ஆனால் 2023 சட்டத்தை திருத்திட்டாங்க. என்ன திருத்திட்டாங்க அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, ஒரு இடத்துல ஊழல் நடந்திருக்குது என்று சந்தேகத்தின் பெயரில் யார் புகார் அளித்தாலும் அங்கே போய் ரெய்டு நடத்தலாம், ஆதாரம் இருக்கணும் அப்படின்னு அவசியமும் கிடையாது. ரெண்டாவது, எவனா ஒருத்தன் செயினை கொள்ளடிக்கிறான்னு வச்சுங்களேன், செயின் பறிக்கிறான்னு வச்சுங்களேன், ஸோ அதை கூட போய் அமலாக்கத்துறை தடுத்து நிறுத்தி அங்கே சோதனை செய்யலாம். அதனால் ஏதோ 30 லட்சம் ரூபாய் ஊழல் நடந்திருந்தா தான் அமலாக்கத்துறை வரணும் அப்படின்னு கிடையாது. அரசியலமைப்பு சட்டமானது எங்களுக்கு 17 திருத்தம் செய்து 1(2) வந்து ஊழல் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு வச்சா போதும், அது எவ்வளோ அமௌண்ட் இருக்கணும் அப்படின்றலாம் அவசியம் கிடையாது, நாங்கள் அங்கே போய் சோதனை செய்யலாம். அது மட்டும் கிடையாது, தமிழக அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி பெற வேண்டும் அப்படின்னு சொன்னீங்க, யாரிடமும் அனுமதி பெற தேவையில்லை. இரண்டாவது, சட்டப்பிரிவு 154 மேஜிஸ்ட்ரேட்டு கிட்ட அனுமதி பெற வேண்டும் சோதனை நடத்துவதாக இருந்தா அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அது கூட இப்போ சட்ட திருத்தத்தின்படி அனுமதி பெற தேவையில்லை. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு வந்து சோதனை செய்யணும்? அதனால் நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் இருந்தால் தான் சோதனை செய்யணும், சட்டத்தை மீறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் எங்களுடைய அதிகாரத்தை குறைத்து மதிப்பிடுறீங்க, இல்லைன்னா சரியாக படிக்கல அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லிடுச்சு. சந்தேகத்தின் பேரில் கூட நாங்கள் போய் சோதனையிடலாம், அதனால் ஆதாரம் எங்கே அப்படின்னு கேட்கக்கூடாது. முக்கியமாக நீதிமன்றம் கூட எங்கள்கிட்ட ஆதாரம் எங்கே, ஏன் சோதனை செஞ்சீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது, சந்தேகத்தின் பேரில் கூட போய் நாங்கள் சோதனை செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக தமிழக அரசாங்கத்தின் சார்பில் நீதியரசர்கிட்ட ஒரு வாதத்தை வச்சாங்க. இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனமானது குறிவைக்கப்பட்டிருக்கிறது, நாளைக்கு பல துறைகள் இது போல குறிவைக்கப்படும். எந்தெந்த மாநிலத்தில் பாஜக ஆளவில்லையோ ஸோ அந்த மாநிலங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை மூலமாக குறிவைக்கப்பட்டு அசிங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருக்குது, ஆனால் அவை 2000 3000 தான் நடந்திருக்குது, அது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களே பார்த்துக்குவாங்க, இல்லை தமிழக அரசாங்கமே வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது டாஸ்மாக் நிறுவனத்தில் இன்னைக்கு அமலாக்கத்துறை களம் இறங்கி இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அடுத்தடுத்த துறையிலும் அமலாக்கத்துறை களம் இறங்கும் என்று சொல்கிறீங்க. அப்போது தமிழகத்தில் எல்லா துறையிலும் இருக்கக்கூடிய ஊழலை ஒழிக்கணுமா இல்லையா? அதுக்கு அமலாக்கத்துறை வரணுமா இல்லையா? நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் சொன்னாங்க.
உடனடியாக வந்து தமிழக அரசாங்கத்தின் சார்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், ஏங்க ஒரு இடத்துல ஊழல் நடக்கிறது, தவறு நடக்குதுன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காத, அதுக்கு அமலாக்கத்துறை தான் வரணுமா அப்படின்னு சொல்லும்போது நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரமும் ஊழலால் தான் நலிவடைகிறது. அதனால இந்திய பொருளாதாரம் நலிவடைவதற்கு ஊழல் காரணமாக இருக்கின்ற பொழுது அது யார் நடவடிக்கை எடுத்தாலும் சரி அதற்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஊழலை எந்த விதத்திலும் ஆதரிக்க முடியாது. ஊழல் செஞ்சுட்டு ஒருத்தன் தப்பிக்கவும் முடியாது. அதனால அமலாக்கத்துறை செய்கின்ற செயல் சரிதான் என்ற போர்வில நீதியரசர்கள் கருதினார்கள். அது மட்டும் கிடையாது, டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து எதற்காக ரெய்டு நடத்தணும் அப்படின்னு கேட்டோம். ஆனால் அமலாக்கத்துறையானது பதிலே அளிக்கல. எங்கேயோ ஒரு அதிகாரி செய்த தவறுக்கு டாஸ்மாக் நிறுவனத்தை நோக்கி நீங்கள் சோதனைக்கு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதுக்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் எங்கேயோ ஒரு அதிகாரி தவறு செய்தார் என்றால் அதனுடைய சங்கிலி தொடர்கள் எங்கெங்கெல்லாம் விரவி இருக்கிறதோ அத்தனையும் சோதனை செய்து கண்டுபிடிக்க வேண்டும். அதனால தான் அதிகாரிகளுடைய ஒட்டுமொத்த ஆவணங்களும் தலைமை நிலையத்தில் இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து சோதனை செய்தோம். அங்கே என்ன எங்களுக்கு ஆவணங்கள் கிடைக்கலையா? சோதனை செய்த பிறகு செந்தில் பாலாஜியினுடைய ஒட்டுமொத்த ஆவணங்களும் அங்கே தான் கிடைச்சிது அப்படின்னு அமலாக்கத்துறையானது போட்டு உடைச்சிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் அடிக்கப்பட்ட கொள்ளையானது சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்யப்பட்டு பல இடங்களில் பரவி கிடக்கிறது. அதனால ஒட்டுமொத்த வேர்களையும் நாம் தோண்டி எடுக்கணும். அதற்காக தான் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு நாங்கள் வந்தோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுச்சு. டாஸ்மாக் நிறுவனத்துக்கு வந்தீங்க, ஆனால் பெண் ஊழியரை நடுநீசி வரைக்கும் சோதனை என்ற போர்வையில் வச்சுட்டு நடுராத்திரியில் அனுப்பலாமா, இது நியாயமா அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக எந்த ஊழியர் நாங்கள் நடுநீசியில் பாதுகாப்பு இல்லாமல் அனுப்பணும்னு சொன்னாங்க, அந்த ஊழியர் பெயரை சொல்லுங்க அப்படின்னு கேட்ட பிறகு டாஸ்மாக் நிறுவனமானது, சரிங்க, என்ன திடீர்னு உங்களுக்கு ஞானோதயம் வந்து விடுத்து டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டாங்க. ஏன் அப்படி கேட்டாங்கன்னா, டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் என்பது 2008லிருந்தே ஊழல் நடந்து கொண்டு வருகிறதாம். 2024 வரைக்கும் நடந்த வழக்குகளைத்தான் அமலாக்கத்துறை கையில் எடுத்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 16 ஆண்டு காலமாக டாஸ்மார்க்கில் ஊழல் நடக்கின்ற போது திடீர்னு வந்து இன்னைக்கு திமுக ஆட்சியில் மட்டும் நாங்கள் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சோதனை செய்ய போகிறோன்னா அப்போ தமிழக அரசாங்கத்தின் மீது களங்கம் விளைவிப்பது தானே. இன்னைக்கு டாஸ்மாக் நிறுவனத்தை குறிவைத்திருப்பது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் நெருக்கத்தில் வருது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த சோதனையை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக் நிறுவனமானது குற்றச்சாட்டை வச்சுது. அதுக்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் எங்ககிட்ட எப்போ எஃப்ஐஆர் கிடைக்கிறதோ அப்போது வந்து நாங்கள் அதிரடியாக களத்தில் இறங்குவோம். அதனால் 2008இல் இருந்தே வந்து ஊழல் நடந்திருந்தாலும் எங்களுக்கு எப்போ எஃப்ஐஆர் கிடைக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் சோதனை செய்வோம். அதன் அடிப்படையில் தான் தமிழக காவல்துறையும் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையும் பொதுமக்களிடத்தில் 41 புகார்களை பெற்றிருக்கின்றார்கள். அந்த 41 புகார்கள் எங்கள் கைக்கு எப்போ வந்ததோ அப்போ தான் நாங்கள் கண்காணித்து சோதனை செய்ய முடியும். 2008இலிருந்து ஊழல் நடந்திருந்தாலும் அப்போதே புகார் கைக்கு வந்திருக்கலாமே, வரலையே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மொத்தத்தில் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அது வைக்கின்ற வாதமெல்லாம் அமலாக்கத்துறை இடத்துல தூள் தூளாகிறது. அது மட்டும் இல்லை, அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடக்கலைன்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் விசாரணையில் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஊழல் நடந்திருப்பதை பற்றி அங்கே இருக்கக்கூடிய சூப்பர்வைசரே ஒத்துக்கிட்டாங்க. எப்படிப்பா ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு பார்க்கின்ற போது டெண்டர் விட்டதில் முறைகேடு, அதே மாதிரி சரக்கை கொள்முதல் பண்ணாங்க இல்லையா அதில் முறைகேடு, அதே மாதிரி உயர் அதிகாரி போஸ்டிங் போட்டாங்கல்ல அதில் ஊழல், இடமாற்றம் ஊழல், அதே மாதிரி வந்து எம்ஆர்பியை தாண்டி விலை விற்றது, அதே மாதிரி பார்கள் டெண்டர் விட்டது, அதே மாதிரி பாரை டெண்டர் விடாமல் முறைகேடாக செயல்பட்டது, இப்படி பலதரப்பட்ட விஷயங்களில் ஊழல் நடந்திருக்கின்ற விஷயத்தை யார் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய சூப்பர்வைசர்களே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த முறைகேடுலெல்லாம் மேற்கொண்டு அரசுக்கு தெரியாமல் இருப்பதற்கோ இல்லை காவல்துறைக்கு தெரியாமல் இருப்பதற்கோ உயர் அதிகாரிகளுக்கு பணம் கொடுத்து சரி கட்டியிருக்காங்க. எல்லாவற்றையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு அமலாக்கத்துறையானது போட்டு உடைச்சது. அதோடு இல்லாமல் அதிமுக ஆட்சி காலத்தில் எவ்வளோ ஊழல் நடந்தது அவற்றை பற்றியெல்லாம் நீங்கள் விசாரிப்பீங்களா அப்படின்னு அமலாக்கத்துறை இடத்துல கேட்டாங்க. அதுக்கு அமலாக்கத்துறையானது தெளிவாக சொல்லிடுச்சு, 2008இலிருந்து 2021 வரைக்கும் டாஸ்மாக் நிறுவனத்தில் என்ன புகார்கள் வந்திருக்குதோ அவற்றையும் தீர விசாரிப்போம். 2021இலிருந்து 2024 வரைக்கும் டாஸ்மார்க் மட்டும் கிடையாது, டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் வரைக்கும் புகார்கள் வந்திருக்குது, அதையும் நாங்கள் நோண்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு 2008இலிருந்து 2021 வரைக்கும் டாஸ்மார்க்கினுடைய பொறுப்பு அமைச்சராக தங்கமணி இருந்தாரா? கலைஞர் ஆட்சியில் யார் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியல. ஆனால் அதிமுக ஆட்சியில் தங்கமணி இருந்தார் என்று நினைக்கிறேன். அவரும் விசாரணை வளையத்துக்குள்ள வருகின்றார். அதனால் யாரும் தப்பவே முடியாது அப்படின்ற விஷயத்தை போட்டு உடைச்சு போட்டாங்கோ. அதனால் அதிமுகவில் இருக்கக்கூடிய புள்ளிகளும் செந்தில் பாலாஜினுடைய ஆவணங்கள் டாஸ்மார்க்கினுடைய தலைமை அலுவலகத்தில் எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லியிருப்பதனாலும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் நடந்திருப்பதை டாஸ்மார்க்கில் வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளே வந்து ஆமாம் ஊழல் நடந்தது அப்படின்னு ஒத்துக்கொண்டு இருப்பதனாலும் டாஸ்மார்க்கில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கான ஆதாரங்கள் வலுவாக சிக்கியிருக்கிறது. எந்தெந்த அதிகாரிகள் ஊழல் நடந்திருப்பதற்கான ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தாங்களோ அவங்க பெயர்களும், எந்தெந்த அமைச்சர்கள் கடந்த காலங்களில் எவ்வளோ எவ்வளவு சம்பாதிச்சாங்க, எவ்வளோ எவ்வளவு ஊழல் செஞ்சாங்க, இப்போ இருக்கக்கூடியவங்க எவ்வளவு சம்பாதிச்சாங்க, அது யார் யார் மூலமாக கைமாறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக பட்டியலிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையானது அந்த ஆவணங்களை கொடுத்திருக்கிறது. அதை தாண்டி வாதங்களும் தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு வராங்க. அமலாக்கத்துறையானது போட்டு பொளந்தெடுக்குது இல்லையா? அதனால் இந்த வழக்கில் தமிழக அரசாங்கமானது அதிர்ந்து போய்விட்டது. இல்லை டாஸ்மாக் நிறுவனமானது அமலாக்கத்துறை வைத்த வாதத்தில் கலங்கி போயிருக்குதோ என்னமோ தெரியல. ஐயா நீதியரசர்களே, இந்த வழக்கை உங்களுடைய மேற்பார்வையில் நடத்தட்டும். அமலாக்கத்துறையானது சுதந்திரமாக நடத்தினான்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் எங்கள் சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சாங்களோ என்ன தெரியல. உச்ச நீதிமன்றத்தினுடைய நேரடி பார்வையில் இந்த விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க டாஸ்மாக் நிறுவனத்தில். ஆனால் நீதியரசர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வழக்குகளும் எங்களுடைய நேரடி பார்வையில் நடத்த முடியாது, எங்களுக்கு வழக்குகளை முடிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்கிறது. அதனால் அமலாக்கத்துறையானது தன்னுடைய வாதத்தை வைக்கட்டும், அது விசாரணையை செய்யட்டும். ஸோ நேர்மையாக எல்லாமே நடக்கும், எந்த கவலையும் பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை ஏதாவது தப்பு செய்தார்கள் என்றால் ஜனநாயகத்தில் மக்கள்தான் எஜமானர்கள். அவங்க யார் தவறு செய்தார்களோ அவங்களுக்கு உரிய தண்டனையை கொடுப்பாங்க, தப்பிக்கவே முடியாது. அதனால் அமலாக்கத்துறை அதனுடைய விசாரணையை தொடரும். நீங்கள் உங்களுடைய பதில் வாதத்தை வைங்க, உயர்நீதிமன்றம் எல்லாம் இந்த வழக்கை கண்காணிக்க தேவையில்லை அப்படின்னு தமிழக அரசாங்கத்துக்கு, அதாவது மொத்தத்தில் டாஸ்மாக் நிறுவனமானது என்னவெல்லாம் கோரிக்கை வச்சாங்கோ அத்தனை கோரிக்கைகளும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ கட்டப்பட்ட அமலாக்கத்துறையின் கைகள் எல்லாம் விடுவிக்கப்பட்டிருப்பது போன்று ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லை, நேற்று 3 மணியோடு வந்து நீதியரசர்கள், நாங்கள் ஒட்டுமொத்த நீதியரசர்களும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு ஆலோசனை செய்ய போகிறோம், அதனால் அமலாக்கத்துறையானது தன்னுடைய வாதத்தை நாளைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும், நான் சில வழக்குகளில் நாளைக்கு ஆஜராக வேண்டியதாக இருக்கிறது, அதனால் கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் தகவலை தெரிவிங்க, அப்போது டாஸ்மார்க் வழக்கை நாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறைக்கு முக்கியத்துவத்தை தந்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். ஏன் தெரியுமா? ஊழலால் தான் நாடு அழிகிறது.
சுரண்டலால் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் விழுகிறது, மக்கள் பாதிப்படைகின்றார்கள். அதற்கு இந்த நீதிமன்றமானது ஒருபோதும் துணை போகாது அப்படின்னு சொன்னதுனால ஊழலை ஒழிப்பதற்கான ஆதாரங்களும் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களும் பட்டவர்த்தனமாக நீதிமன்றத்தில் தந்திருப்பதனால டாஸ்மாக் நிறுவனமானது தானாக உயர்நீதிமன்றத்தில் போய் சிக்கிவிட்டதோ, அதனால தான் தள்ளாடி கொண்டு இருக்கிறதோ என்ற ஒரு எண்ணமானது நமக்குள்ள உதயமாகியிருக்கிறது. ஸோ மொத்தத்தில் இன்றைக்கும் வாதமானது தொடருகிறது. ஆனால் சில ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அமலாக்கத்துறையினுடைய வாதமும் முடிஞ்சு போச்சு, அதே மாதிரி டாஸ்மாக் நிறுவனத்துடைய வாதமும் முடிந்து போய்விட்டது. இரண்டு வாதங்களையும் கேட்ட பிறகு அடுத்தது 22ஆம் தேதிக்கு இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க. எதுக்குன்னு பார்க்கின்ற பொழுது இரு தரப்பும் அவங்கவுங்க தரப்பு நியாயத்தை எழுத்துப்பூர்வமாக சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எச் ராஜா அவருடைய யூடியூப் சேனலில் இந்த வழக்கானது இன்றைக்கும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அமலாக்கத்துறை உள்ளே போனதுனால அதிகாரிகளில் இருந்து அமைச்சர் பெருமக்கள் வரைக்கும், அதுலேயும் இப்போ இருக்காங்க பாருங்க, அவங்க மட்டும் கிடையாது, 2008லிருந்து யாரெல்லாம் டாஸ்மார்க்கில் கொள்ளடிச்சிருக்காங்களோ அத்தனை பேரும் சிக்குகின்றார்கள். இதில் முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்க வேண்டியதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசியல்வாதிகள் டாஸ்மாக்கை அடிப்படையாக வைத்துத்தான் அங்கிருக்கின்ற பணத்தை எடுத்து தான் மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் கொடுத்து வாக்க பெறுகின்றார்கள் என்று மட்டும் நன்றாக தெரிகிறது. ஏன்னா சாதாரண மக்கள் இந்த டாஸ்மார்க்கில் நடந்த ஊழல் 1000 கோடி என்று சொன்ன பிறகு 1000 கோடியாக இருக்கும். தினந்தோறும் பாட்டிலுக்கு மேலே எவ்வளோ வாங்குறாங்க, பாருக்கு போனால் அந்த எம்ஆர்பியை விட எவ்வளோ விலை மேலே வச்சு விற்கிறாங்க. ஒரு ஆம்லேட் எவ்வளோ, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் எவ்வளோ, ஒரு வாட்டர் பாட்டில் எவ்வளோ. அதனால் இதில் 1000 கோடியெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. எக்கச்சக்க கோடிகள் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளடிக்கப்பட்டிருக்கும். இது வெறும் 1000 கோடி மட்டும் இல்லை என்று மக்களே பொது வெளியில் பேசுகின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு இந்த டாஸ்மாக் நடக்கின்ற ஊழல் விஷயம். இதை இனிமே திரை போட்டு மூடி மறைக்கவே முடியாது. இன்னும் அமலாக்கத்துறையானது விசாரணையை ஆழப்படுத்துகின்ற பொழுது அமலாக்கத்துறையே வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி கிடையாது, அதை விட அதிகமாக இருக்கும் என்று அதற்கான ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வாய்ப்பு இருக்கிறது. சரி, இன்னைக்கு எந்த மாதிரி வாதத்தை வைத்து அமலாக்கத்துறை தன்னுடைய வாதத்தை முடிக்குது அப்படின்றத விரிவாக பார்க்கலாம் நாளைக்கு. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.